கடைக்கு வாங்கல, கடைக்கு
நாங்க செத்து போய் தானே இது நாங்களை மறந்து நீங்க
என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க நீங்க?
நீங்க எதை திறந்து வந்து விட்டு போய்த்தலே இல்லை கடன் வாங்கி வாங்கி அவரை வாழ்க்கையாவது புள்ளால இருக்கு. நான் மூடி போட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன இருக்கிற கோலம் இது?
அவருக்கு புல்லா சீனி கூடி இப்போ திருப்பி ஆப்ரேஷன் பண்ணான். திருப்பி நான் திருப்பி செஞ்சேன்.
கண்ணெல்லாம் உள்ள நல்ல
எண்பத்தி மூவாயிரம் ரூபா முடிஞ்சது பயனியரில்.
சே ஏ
திருப்பி சோல் கட்டி ஆறு நானா செத்தா தானா தருவாங்களா எங்களுக்கு அந்த காசு?
அப்ப செய்கிறவங்க யாராச்சும் ஒரு ஆள் சேர்த்தா தான் உங்களுக்கு தருவாங்களா?
செத்ததானா அந்த காசு எங்களுக்கு போ தருவாங்களா? நாங்கள் டி அவ்வளோ சரவில் எத்தனை நம்ம கெஞ்சி போட்டு வந்தேன்.
கடிதம்
அவரு அவர் கேட்குறாரு, உங்களுக்கு இந்த புள்ளைய வளர்க்கலாண்டு கேட்குறாரு.
டேஸில்
அப்படி கூட மாண்டு ஓ நான் போய் புள்ளைய கூட்டிட்டு போய் கேட்டேன்.
அண்ணா கூட்டிட்டு போய் கொல்லி காட்டுறேன் நீங்கள்.
உங்களுக்கு அவ வந்தவங்க நேரில் பார்க்கறதுக்கு நாளை பிடிச்சது கொண்டு வரான் பரவாயில்லம்மா, இங்கே அப்படியே கொண்டு வரேன் எனக்கு பரவாயில்ல.
கையோட கூட்டிட்டு போயிடலாம் போல எல்லாத்தையும். ஆ
இவ்வளோ அட்டூழியமாக இருக்குமா
ஆ போன வாட்டி நீ குளத்துக்குள்ள குளிச்சுட்டு வந்தேன்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு போன அண்ணா? என்ன சொல்லிட்டு போன சொல்லுவா?
இது ரெண்டு வாக்கில் வந்திருக்கீங்களே.
ஆ அதான் நாங்கள் வினி அடிக்கடி எல்லா பிற வீட்லேயும் இப்படி தான் பாயும் வினி. Welcome to R J with K J. Okay, இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்கட்டிச்சோலையில். எதுக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆர்ஜே தமிழா சேனலில் வந்துட்டு வீடியோ பண்ணும்போது சொல்லியிருந்தோம். அதாவது ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ஒரு குடும்பத்திற்கான உதவிகளை பண்ணி ஃபினிஷிங் முடியும் வரைக்கும் வீடியோக்களை காண்பிச்சிருப்போம். முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து மறுபடியும் நாங்கள் அவங்கள போய் சந்திக்கிறதில்ல, அவங்களோட வாழ்க்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறதில்ல. அப்படி பார்த்தாலும் வந்து அதை நாங்கள் வீடியோ பண்ணாமல் அப்படி பார்த்துட்டு விடுறது. ஆனால் அதை நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக வச்சுருந்தாங்க, தம்பி நீங்கள் என்ன ஒரு நிலவரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோவில் காண்பீங்க, அப்போ தான் உதவி செய்த எங்களுக்கும் வந்துட்டு ஒரு மன சந்தோஷமாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், அவங்களுக்கு சேர்ந்தது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் ஆர்ஜே தமிழாவில் பெஸ்ட்டு வீடியோ ஒன்று அப் அப்டேட் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்துட்டு நாற்பதாம் கிராமத்தில் ஒரு ஃபேமிலியை காண்பிச்சு அண்ட் அவங்களோட நிலவரம் டோட்டல் வந்துட்டு ஃபெயிலியர், எதுவுமே வந்து நாங்கள் செய்த உதவி அவங்களோட கையில் இப்போ இல்லை அப்படின்னு. ஸோ வந்து இப்போ பார்க்க போகிற ஃபேமிலி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்கட்டிச்சோலையில் முதலை கடித்த ஒரு அண்ணாவோட வாழ்க்கையை நாங்கள் காண்பிச்சு அவங்களோட வாழ்வாதாரமாக வந்து கடை ஒன்று போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களோட நிலவரத்தை பார்க்குறதுக்காக வேண்டி தான் போக போகிறோம். அவங்க யார் அப்படிங்கிறத வந்துட்டு பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் அவங்க யார் அப்படிங்கிறத ஃபெஸ்ட் வீடியோட ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ காண்பிக்கிறோம், அதை பார்த்துட்டு வாங்க.
யாழ்ப்பாணத்தில் நின்று கொண்டு இருந்தேன்.
போட்டு துறாவ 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 இந்த கையை தான் போட்டு சப்புனது.
கையைத்தான் பிடிச்சி வேற ஒரு இடத்தையும் பிடிக்கல.
ஓ வேற ஒரு இடம் பிடிக்க விடலை. நான் அந்த தலைக்கு வந்ததில் அந்த கையையும் அந்த கையையும் தான் கொடுத்தது எல்லாத்துக்கும்.
ஆ
கண்ணை மூடி கண் திறக்கல சடார்னு அவர் இழுத்தடிச்சிட்டு தோணிலிருந்து இழுத்தடிச்சிது.
தோணிலேருந்து இழுத்து எடுத்துட்டு. ஆ
அப்போ ஓடி அங்க அப்போ எங்களோட அப்பா காப்பாத்துங்க அப்போன்ட்டு கத்துறாண்டம்மா.
இப்போ ரெண்டு கையும் மேலே கட்டத்துக்கு தான் இப்போ இருக்க நிலைமையில இருக்க. சோறு சாப்பிட இயலாது, ஒரு பாத்ரூம் போக இயலாது, ஒரு த முகத்தை எடுத்து கூட பல்லு கூட இயலாது.
ம்
என் மகன் கடவுள் மானே, கடவுள் அதுக்கு அதான் காப்பாத்தினது.
அதான் சொல்கிறேன்.
என் புருஷனுக்கு பிச்சை என்ன புருஷன் கொடுத்த உயிரை அது திருப்பி எனக்கு உயிர் தந்திருக்குது.
நைட்டு சரியா பிடிக்கக்குள்ள ஏழு ஏழு இருபது இருக்கும்.
இருக்கு.
சரியா விடக்குள்ள ஒன்பதரை அப்படி இருக்கும்.
இப்போ அவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே தாட்டி வச்சிருந்தா.
தண்ணி தண்ணிக்குள்ளே வச்சு என்ன பாதை அடித்தானா அதில் தப்பு. முதல்ல ஒன்று நல்லா ஃபைட் பண்ணி என்ன நீங்கள் தெரிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணி அதை பகுத்த திராவி அது விட்டது.
ம் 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 விட்டது.
தன்னால் தாங்க இயலாது, வெடிச்சு போய் கத்துனது. கடவுள் இப்படி என்ன வச்சுட்டாரே அப்பா, கொண்டிருக்கலாம் என்ன.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஃபேமிலியை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம், எந்த ஒரு நிலைமையில் இருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைக்கு வாங்கல,
ஐயோ
கடைக்கு
ஒரு கோல் பண்ணுவாங்க, நாங்க டிக்கண்டு
ஓடிட்டு மாயர் பாயிரண்டா அப்படித்தான் பாய்வாங்க.
நாங்க செத்து தானே போயிட்டோமே,
ஓடிட்டு மாயர் பாயிரண்டா அப்படித்தான் பாயும்.
ஓய் நாங்க செத்து போயிட்டோனே, இது எங்களை மறந்து நீங்க
ஏ என்னப்பா இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க நீங்கள்?
நாங்க டெய்லி டிவி டெய்லி வீடியோ பார்க்குறோம்.
பார்க்குறீங்களா? நிலவை நாங்கள் அப்போ வீடியோ அண்ணா என்ன இருக்கிற கோலம் இது?
நல்லா அங்கே இருக்கு. அண்ணாவுக்கு வருத்தமா பிடிச்சிட்டு திரும்ப
ஆ
திருப்பி வருது
பையனுக்கு தான் கொண்டு போய் கொண்டு போய் வாரேன். இப்போ அவருக்கு ஃபுல்லாக சீனி கூடி இப்போ திருப்பி ஒப்பரசம் பண்ணாங்க.
என்ன சொல்கிறாங்க?
திருப்பி நான் திருப்பி செஞ்சேன்னா எண்பத்தி மூவாயிரம் ரூபா முடிஞ்சது ஃபைனல்
கண்ணெல்லாம் உள்ள நல்ல ஷே ஏ
சேல் கட்டி
திருப்பி சோல் கட்டி நாங்கள் கோல் எடுத்து சொல்கிறது எங்களுக்கு எந்த விதமாக
கட்டுனதா? இந்த கையில் ஒன்றும் வரலையா?
இல்லை,
பிரச்சனை இல்லையா?
இல்லை.
இதெல்லாம்
இது ஓகே ஆயிட்டா? இல்லை
நம்பர் எல்லாம் விடுவெடுத்து தொடர்பு ஒன்றுக்கு இயலாது, ஒன்றும் செய்யல.
நம்பர் சேனல்லே இருக்கு தானே, எடுத்துருக்கலாமே.
நாங்கள் பார்க்க இல்லை.
ஆ அவரை இல்லத்தில் சேர்க்குறேன்னு சொன்னேன். என்ன உலகம்
அவ ஆளே இல்லை. அவ சொல்லுங்க கேட்குறான் இல்லை.
எங்கே பால்?
எங்கள் ஏரியா இவனோட நின்றான்.
நான் இப்போ நேரில் பார்க்குறேன். எங்கண்டு ஒரு இடத்த சொல்லுங்கள்.
எங்கள் ஏரியா மூத்த ஆள் யாழ்ப்பாணத்துக்கு போனது
எங்கே மூத்தாள்?
வேலைக்கு போய்
என்னது
என்ன இது வந்து கஷ்டத்தில் இந்த திறந்து நீங்கள் எதை திறந்து வந்து விட்டு போய்த்தலே இல்லை.
எப்போது
கடன் வாங்கி வாங்கி மூடையே இல்லாது.
எப்போது
இப்போ அந்த போய் பதினஞ்சு நாள் தான்
ஏன் எப்படி கடனானது?
ஒன்றும் இல்லைம்மா. இது அதுக்குள்ளே வச்சு குப்பை ஏற்ற இல்லாமல் நிறைய மூடியுமே இல்லை.
ஏன் எப்படி ஏன் லாபம் என்ன நஷ்டமாகுது? என்ன பிரச்சனை? ஏன் எப்படி என்ன பிரச்சனை?
கஷ்டம்தாம்மா.
கடனும் கொடுக்குறீங்களா?
சாமி கடன் வாங்குதல் தருதல்
கடனுக்கு தான் கூட நிற்க.
கடனுக்கு
ஓ கொடுத்து போட்டு ஓகே பிரச்சனையாக வருது. அதனால விட்டு போட்டு மூடையும் இல்லை திடீர்னு வாக்கு ரெண்டு ஓட்டு அவருக்கு ஒரு ரெண்டு லட்சம் சாந்தனுக்கு அந்த கடை இல்லை.
நம்பிக்கையான ஆட்களுக்கு கொடுங்களேன் நீங்கள். ம் ஆ
அப்புறம் ஒன்றுக்கு ஏழாயிரம் ஓட்டு
நான் அப்போ டவுட் நினச்சேன், அவங்களுக்கு கடை திறந்து கூட கடனுக்கு கொடுத்தேன்டா, புதுசாக கடை திறக்கணும்டா பிரச்சனை ஆகும்.
பிரச்சனை ஒன்று ஏழு.
கடனுக்கு கொடுத்தாலும்
அப்புறம் இவர் சில வைத்திய சில செஞ்ச இப்போ சீனி முந்நூற்றி எண்பது இருக்கான்.
எவ்வளோ முடிஞ்ச ஆப்ரேஷனுக்கு?
சீனி கொடுத்து ஃபுல்லாக ஒப்பரம் செஞ்சு முடிய பதினேழு செஞ்ச எண் எண்பத்தி மூவாயிரம் ரூபா முடிஞ்சது.
ம் ம் ஆஹா
ஃபைனலில் செஞ்சு இப்போ நான் இப்போ திருப்பி ஃபுல்லாக கிளியர் ஆகி போட்டாங்க. தோண்டி ஃபுல்லாக தோண்டி ஃபுல்லாக இது செஞ்சு இன்னும் இது ஃபுல்லாக சப்பி ஆகி போட்டாங்க.
ஆஹா இப்போ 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 கிளினிக்கு போய் வரீங்களா?
ஓ ஃபைனலில் அன்றைக்கு கொண்டு போய் வந்தேனா அதில் பன்னெண்டாயிரம் ரூபா முடிஞ்சது.
கிளினிக் எவ்வளோ செலவு? எவ்வளோ போய் வர்றது?
ஃபைனல் துறையிட்ட திருப்பி பார்த்தவங்க
பன்னெண்டாயிரமா?
அது இந்த
சீனி தானே வயிற்றுக்கு கல் இருக்காம்மா.
வயிற்று அது வரை இருக்கு.
அது வேறு என்ன செய்கிறேன்னு தெரியும்.
அது சின்ன ஒரு கல் ஒன்று கிடக்கு.
ஆஹா
அது அவை சொல்லிக்காங்க குளிச்சு விழுங்கண்ணா போயிடும்.
புளிசை தந்திருக்காங்க. இப்போ போனாங்களம்மா போய் வந்தேன் கண்ணா இருக்கு புத்த கொப்பியெல்லாம் இருக்கு.
ஆஹா ஆஹா.
நான் இதை திடீர்னு வாக்குல பார்த்து ஒரு வார்த்தை
இல்லை, நாங்கள் அதான் இப்போ வீடியோ போடுறோம். நாங்கள் சொன்னோமே, இப்போ இந்த சேனலில் வந்துட்டு உதவி செய்தவங்களோட நிலைமைகள் அப்படி இருக்கிறது.
என்ன நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தான் பார்த்து பார்த்து வரோம் கூட இது ஃபுல்லாக.
இப்போ தம்பி போனவர்னு சொன்ன நீங்கள்
தம்பி போய் இன்றைக்கு பன்னெண்டு நாள்
இப்போ போய் மேசம் வேலை
என்ன வேலை?
முடிஞ்சதுமா படிப்பு வெளியே போட்டு வே வெளியே இப்போ வேறு வேலை இல்லையம்மா.
மேசம் ஓஎல் எடுத்துட்டாரு. ரிச ரிசல்ட் எப்போ வரும்?
எப்போ தெரியாமா இப்போ போய் வேலைக்கு போயிட்டாரு கூட தென்னையிற
ஓஎல் எழுதிட்டு வேலைக்கு போகிறேன்றது இல்லை. நானும் ஓஎல் எழுதிட்டு வேலைக்கு போயிட்டு திரும்ப ஏழு ஃபஸ்ட் இயர் படித்த நானும் தான் மேசமில் தான் நானும் செய்தது.
தென்னையிறம்மா
அதுதான் குடும்ப கஷ்டம் இருக்கும்போது ஒன்றும் செய்யலாது. வேறு என்ன செய்யற? ஆனால் இவரை பார்க்கணும் இப்போ இன்றைக்கு ஆளை பிடிச்சி.
ஆள் எங்கன்னு தெரியாமானாரு
ஆ
சைக்கிள் கிடந்து எங்கே ஏறி எடுத்து போயிட்டான்.
சொல்லியே கேட்குறான். இல்லை ஒரு உதவாக இதாக தான் இருக்கான்.
இல்லதில்ல சேர்க்கண்டு சொல்லி சொன்னா என்ன ஒன்று
பாவம் இல்லது போகிற கதை எந்த கதைன்னு தெரியல. ஸ்கூலுக்கு ஒழுங்கா போகிறான். இன்றைக்கு போகல ஸ்கூலுக்கு போகிறேன் போகிறேன்னு சொன்னேன்.
கடைசா கேட்ட கடைசா கேட்டப்ப சொன்னானே நான் போகிறேன் சொல்லி சொன்னேன்.
இன்னும் இன்றைக்கு ஸ்கூலுக்கு போகல. இது வார நேரம் ஆ- பே- பேசினது இப்போ எங்கே போனான் தெரியும் ஆள் இல்லை.
ஆ எங்கள் சின்ன பாபா வளர்ந்துட்டாவோ என்ன?
அந்த
ஹலோ ஆலே, என்ன செய்கிறீங்கடாப்பா?
திடீர்னு வாக்குல வந்திருக்கலே
ஆள் வளர்ந்துட்டா. அதான் நாங்கள் வினி அடிக்கடி எல்லா பிற வீட்லேயும் இப்படி தான் பாயும். வினி என்ன நடக்கு நடக்குன்னு தெரியாது.
எப்போ இப்போ ஒரு
நாங்கள்
நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்.
மூணு நாற்பதுலையோ
நாற்பதில் ஒரு பிள்ளைகளுக்கு ஹெல்ப் செய்து சைக்கிள் எல்லாம் தேஞ்சு போட்டு அரிசி விற்க சொல்லி அரிசி கொடுத்த ஒரு இதுவும் இல்லை.
ஹெல்ப் செஞ்சோம். ஓ ஓ ஓ ஓ
அதான் இப்போ உங்களோட நிலைமை என்னன்னு தெரியல, இன்ஃபார்ம் பண்ணி பாருங்க.
நாங்கள் மூடலாமா? நான் மூடி போட்டேன். எப்படியாவது கடனை பட்டு பட்டாவது துறக்கத்தாமா அதுக்குள்ள எங்களுக்கு ஜீவியம் போகுது.
வேறையா வித்தியாசமாக ஒன்றும் மட்டும் போடல அதான் சாமான என்ன.
என்னம்மா அடுத்து போடுற?
ஓ, இப்போ என்னென்ன கடையில் இருக்குது இருக்குது
இது இப்போ சாந்தண்ட போய் தம்பி ஒண்டம்பதுக்கு எடுத்து வந்தவன் வந்து தாரஞ்சோ அவன் வட்டி நான் இப்படி தான் வாங்கின ஒரு இடத்த வாங்கி வாங்கி இப்படி இந்த எல்லாம் இருக்குது.
என்னென்ன சாமான் எடுத்து வந்து
ஆனால் அது அரிசி போகுமா?
கூட என்ன சாமான் போகும் உங்கள்கிட்ட? அரிசி
அரிசி போகுதுமா? நான் இருபத்தஞ்சு கிலோ அரிசி வைக்க மிச்சம் எடுக்கல. அவர் தர மாட்டார் கடனுக்கு எனக்கு.
ஏ அப்படியா?
அப்படி அரிசி எல்லாம் தர மாட்டார்.
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே கடனை தர மாட்டாரே. அரிசி நார்மலாக அவ்வளோ போ போகுது போகுதா?
அரிசி ஒரு நாளைக்கா இருபத்தஞ்சு கிலோ விற்கலாம்.
ம், அப்படி போகுது என்ன?
ஓ அப்படி போகும்.
அப்படி என்று சொன்னால் நீங்கள் மற்ற சாமான குறைச்சி அரிசி எடுக்கிறீங்களா என்னென்னு சொன்னால் உண்மையில் இந்த ஒரு வீடியோ எடுக்கிறது வந்து அடுத்த கட்ட ஹெல்ப்புக்கானது இல்லை, உங்களுக்கு தெரியும்.
நான் மூட மாட்டேம்மா. எங்க அவரை வாழ்க்கையாவது இருக்கு. நான் மூடி போட்டேன்னு நினைக்கிறேன். அதான் போய் நான் தான்
இப்போ இது ஒன்று இருக்கிறதால ஏதோ உங்களால் செய்து கொள்ள முடியும். நீங்கள் சும்மா சீட்டு மாதிரி ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மிச்சம் பிடிச்சி பிடிச்சி டெய்லி கட்டுற மாதிரி இல்லையா?
போ போயிடலாமானரே. வியாபாரம் ஒரு பத்து பதினஞ்சு போக மாட்டா போகலாம். இது நான் விடிஞ்ச நேரத்துக்கு நான் குந்திட்டு இருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா காசு இனி பின்னருக்கு ஓ பின்னர் நம்ம மட்டும்
காலையிலேருந்து வின்னர் வரையும்.
வாங்கிட்டு கொஞ்சம் இதாக
மாவண்டைக்கு கொஞ்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரத்தி
ஆ,
ஏழு ஆறு மணி ஏழு
அப்படிதான் வேற ஒன்றும் செய்யலாமானாரு. வேறு அரிசி போகும்.
அரிசி மட்டும் போகுது.
ஓ அரிசி நான் கணக்கு எடுத்து விற்கலாரு. எடுக்க நிறைய மாட்டாங்க எனக்கு கடனுக்கு விட்டு.
ஆ, Right right right.
நான் என்ன செய்கிறேன் தெரியாம செய்யல சொல்ல அது நம்ம நீங்கள் திறந்து வந்து போயிட்டு நான் டக்குன மூட ஏழை எங்க அவர் நிலைமையாக தான். அன்றைக்கு ஒரு ஆள்கிட்ட
அரிசி ஒரு மூடை எவ்வளோ போகுது
ஐயாயிரத்தி இருநூறுவா போகுதும்மா.
நீங்கள் கொடுக்குறது?
இல் இல்லை அவர் எனக்கு ஐயாயிரம் ரூபா தருவார்.
உங்களுக்கு
இருநூறுவா காசு இருக்கு வித்தா.
ஐயாயிரம் தராங்க வச்சு கொடுக்குறது.
ஓ
அப்போ ஐ இப்போ பத்து பேருக்கு எடுக்கிறதா இருந்தாலும் ஐம்பதாயிரம் ரூபா வேணுமே.
ஐம்பதாயிரம் ரூபா.
ம் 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 ரைட் ரைட். இப்போ வேறு வேறு இடங்கள்ல வந்துட்டு அதை விட குறைச்சி தர மாட்டாங்க
இவருக்கு அவருக்கு ஒரு லட்சம் வாங்கினா பக்கத்து வீட்டுல வட்டிக்கு வட்டிக்கோ மாதம் மாதம் அந்த மிச்சத்தை வட்டி கட்டி வாரோம்.
கடன் ஆப்ரேஷனுக்கு.
வேறு நான் கடையில் வாரேன் மிச்சத்தை, வேறு ஒன்றும் செய்யலை.
ம்
அப்படின்னா ஒரு லட்சம் வாங்கினா எண்பத்தி மூவாயிரம் ரூபா காசு முடிஞ்சிருக்கு. திருப்பி நம்ம போனாலும் கொண்டு வந்தாங்க பன்னெண்டாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு.
அதில் ஆனால்
அவருக்கு இப்போ சீனி இந்த கல்லு நான் பிரச்சனை இந்த பைத்த பத்தியில் ஊதிருக்கு வயிறு ஊதிருக்கு.
அதான் பார்த்தேன் நான் உடம்பு எல்லாம் ஃபுல்லாக அது குறைஞ்சிட்டு.
ஆள் இருக்க கோலத்தை பாருங்க.
அண்ணா கொஞ்சம் நான் மீனுக்கு போனேன் நீங்களோ? ஓ கேள்விப்பட்டேன் நான் மீனுக்கும் போகிறீங்களாண்டு.
ஊடுவாக போறேன்.
கூடுவாக்கு போற தனியார் அப்பா
இல்லை தைரியமாக போகிறீங்களா? அந்த ஒரு முதல்ல கடிச்சதுக்கு அப்புறம் தைரியமாக எப்படி போகிற நீங்கள்?
இந்த இப்ப கிட்டத்தட்ட ஒரு அன்னைக்கு முதல் அடிச்சு
சரி
கிட்டத்துல ஒரு ஆளு கடிச்சிருந்தம்மா.
இந்த சவக்கார
ஆய் எங்கட விட்டு அதுக்கு முன்னுக்கு
சரி
இந்த
தான்.
உண்மையா
ஹராச்சி ஹராச்சிக்கார
ஓ என்ன ஓ இப்போ இப்போ நான் நேற்று கண்டது வந்தேனா ஒரு கை கட்ட கட்டுக்கிறேன்.
பிரச்சனை என்ன? அதே அங்கே அதே இடத்துலையா?
ஓ அதே இடத்துல வேற பிடிச்ச இடத்துல
அதான் என்ன பப்பண்டா பயம்லாம் திரும்ப திரும்ப போறீங்கன்னு சொன்னா இப்படி காணும் கேட்டு.
இப்போ போறலம்மா அந்த சீனி இதுக்கு பிறகு
பகலையில
ம்
இப்போ ஒரு வருஷம் பண்ணி
பகலையில போற இரவையில போடலானே பகலையில போய் கூட்டுல பார்த்து வர
இப்போ போறல என்னத்துக்கு ஆண்டா இந்த கை சொல்லிதாங்களே
நான் கேள்விப்பட்டேன். நான் அப்பயே வந்து பார்ப்போம் என்ன நிலவரம்னு சொல்லி தான் பார்த்தேன் நான். ஆனால் ஆனால் அந்த அந்த ஒரு சரி அப்படி இல்லை, யாரையும் மறக்க மாட்டோம்.
வரையில நீங்க ஒருவர் எங்களை மறந்து மறந்து தான் போய் திலாக்கு நினைச்சு நாங்கள் நினைச்சு இருந்து ஒரு இரவு வீடியோ பார்க்குறோம் நாங்கள் உங்களோட வீடியோ இரவு பார்த்தோம்.
இனி இப்போ புதுசாக கொண்டு சரி அப்போ லாஸ்ட்டாக நாங்கள் இப்போ எங்கே நின்று வந்தோம்னு சொல்லி சொல்லுங்க.
இப்போ நீங்கள் இரவு நம்ம இதுப்பா இந்த புள்ளைய சாமான் கொடுத்துருக்கே ஆ
சாமான் கொடுத்தல
ஆ
நிறைய பேருக்கு
தேயிலை தோட்டத்துக்கு வருது.
ஆ ரைட் சரி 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 ஓகே.
அதான் அது அந்த உதவி சாமான் கொடுத்தனப்பா இரவு இதில்.
இரவு பார்க்கல
அப்போ பார்க்குறாங்கல்ல வீடியோ அப்படியே.
ஓ நான் நீ பார்க்கல.
அப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
நான்
இப்போ ஓடிக்கு மாதிரி பாரு அடிக்கடி என்ன. ஆனால் உண்மையில நீங்கள் நம்பிக்கையை நிறைவு காப்பாற்றுறீங்க. கிட்டத்தட்ட எத்தனை மாதம் இருக்கும் நம்ம கடை திறந்து?
இந்த ஒன்பது மாதம் அந்த ஒரு வருஷம்
ஒரு இந்த ஒரு வருஷம்.
இந்த ஒன்பது ஒன்பது மாதம் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
என்ன புள்ளோட ரெண்டு வயது பிள்ளைக்கு
ஆனால் சந்தோஷமா இருக்குது இதை பார்க்கும்போது. நீங்கள் நான் நினைச்சேன் கடை திறந்துருக்கு அடைச்சிருக்கேன்ற டவுட்லாம் வந்து நான்
உங்களால் ஏற மாட்டாமா எனக்கு கொஞ்சம் சாமான் போட்டு கடைக்கு என்ன உதவி செஞ்சுக்காங்க.
அரிசை மட்டும் எடுத்து போடுற மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படி.
அரிசி அரிசியும் சேர்த்து சாமான் கொஞ்சம் எடுத்தாங்கம்மா.
ஓகே
எனக்கு என்ன கணக்கில் என்ன கூட்டி கொண்டு அவரை கடையில் அவருக்கு தெரியும் கொப்பி இருக்குன்னா அவரை கொப்பி இருக்கு.
ஆ ஓகே. உண்மையில் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் இவ்வளோ கஷ்டமான நீங்கள் கடையை நிப்பாட்டாமல் மற்ற போன இடத்த பார்த்துருப்பீங்க. அந்த குடும்பத்துக்கு அரிசி வேண்டி கொடுத்து சைக்கிள் வேண்டி கொடுத்து அரிசி வந்து விற்கிறதுக்கு செய்து கொடுத்து.
ஏம்மா ஒரு நாள் ஒரு பொம்பளை காசை வாங்கி போட்டு ஏமாத்துறோம் அதுவும் பார்த்தோம் நாங்கள்.
ஆ ரைட். அப்போ இப்படியெல்லாம்
இன்னொரு பொடியை உதவி செஞ்சு போட்டு போ உங்கள்கிட்ட காசை வாங்கி போட்டு ஏமாத்துறேன். நாங்கள் எல்லா வீடியோ நான் பார்க்க டெய்லி பார்க்குறேன். நான்
இப்போ தம்பி வேலைக்கு போகும்போது என்ன சொல்லிவிட்டு போகிறார்?
அவர் காலு கொஞ்சம் கவலை தான் மனசில் என்ன செய்கிற நம்மளோட அப்பா நிலைமை தெரியும் தான் என்னம்மா செய்கிற இந்த கடன்களை வட்டி கடன்
ம்
ஓய்
தானே காசு கட்டணுன்றதுக்கு அவர் போகிறாரு வட்டிக்கு.
என்ன என்ன வேணும்?
ம்
என்ன
சொப்பின் லாலிபாப்
சின்ன பிள்ளையாகன்றது கொஞ்சம் போகணும் அவங்கள்ட்ட இது.
ஓ அது எழுறது. ஆனால் அடுத்து வண்டிக்கார பொடி நீ வாரனே கிழமை கிழமை. ஓ அந்த பொடியை நீ ஓ அந்த பொடியை போட்டுட்டு போவானியல்.
ஆ வர போடுறேங்க
வார கிழமை ஒருவருக்கு ஓ நாற்பது, ஒருவருக்கு முப்பது அப்படி போடுவானியல் இருக்கு.
காசு கொடு. ஃப்ரிட்ஜ் என்ன கேட்ட நீங்கள் அது பார்க்கலையே.
அது நான் எடுத்தேன் இந்த வட்டிக்கு வாங்குவேன் கேட்டேன்.
ஆ வாங்கினதா?
ஓ வாங்கினேன். ஓ அவ அவக்கு நம்ம ஏழாயிரம் ரூபா கட்டுறோம்.
அது எவ்வளோ கட்டுறீங்க? எவ்வளோ இந்த ஃப்ரிட்ஜ் என்னென்ன போட்டிருக்கீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே?
ஓ அவக்கு தெரியும். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள நம்ம அவன்ட்டு இல்லை, சோடா மட்டும்தான்.
சோடா மட்டும் போடுறேன்.
சின்ன ஃப்ரிட்ஜு தானே.
ஆமாம். என்ன செய்யணும் உண்மையில் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எதுக்காக சொல்லி தெரியும். இப்போ நாங்கள் உதவி செய்தவங்களோட நிலைமைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக வேண்டி தான். ஸோ அப்போ கூட அந்த நம்பிக்கையை வந்துட்டு இதையாமல் நல்லபடியாக செய்கிறவங்களா இருந்தால் வந்து அவங்களுக்கான மறு உதவி யாராச்சும் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கான ஹெல்ப்பில் வந்து பண்ணி கொடுக்கலாம். அது தாராளமாக வந்து பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம். அண்ட் வந்து இது வந்து நாங்கள் இப்போ உண்மையில் வந்து நம்பிக்கையை நம்மளுக்கு ஏமாற்றி இருக்காங்களா இல்லை சக்ஸஸாக வந்து வாழ்கிறாங்களா அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக வேண்டி அந்த வீடியோ இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டு வரோம். ஸோ அந்த வகையில் இது இப்போ நாங்கள் இதை தொடங்கி ரெண்டாவது வீடியோ உங்கள்ட்ட, அதாவது நாங்கள் உதவி செய்த இல்லை குடும்பத்தில், ஆனால் ரெண்டாவது நீங்கள் இப்படி இருக்கும்போது ஒரு சந்தோஷம் தான்.
ஓ
ஆனால் இன்றைக்கு உங்களுடைய நிலைமைகளை பார்க்கும்போதும்
நான் எப்படிம்மா நீங்கள் செஞ்சு ஓட்டு போன உதவிக்கு நான் எப்படி நான் உங்கள்கிட்ட தொடர்பு பண்ணாங்க. இது ஒரு ஆஸ்பத்திரியில் இது நாங்கள் வேறு சொன்ன நாங்கள் கதைப்பேன் எனக்கு இதுதான் பிரபாத்த நம்பர் விடுபடுது நமக்கு போகணும் இல்லை.
இல்லை அதான் நீங்கள் சில பிரச்சனைகளை இப்போ நாங்கள் கூட சொல்கிறோம், உதவி செய்தவங்களுக்கு திரும்ப திரும்ப உதவிகள் செய்யலாதான்.
ஓ
ஆனாலும் உங்களோட சுச்சுவேஷனில் நீங்கள் சொல்லும்போது சம்டைம் வந்து நாங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு மருத்துவத்துக்கான உதவிகள் வந்து கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக வந்து சில நேரம் வந்து பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து உதவி செய்தவங்க நம்மளுக்கு திரும்ப உதவி செய்வாங்களோ என்ற டவுட்டில் இருக்காமல் நீங்கள் உங்களோட சுச்சுவேஷனை சொல்லி மறுபடியும் கால் பண்ணி சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் எங்கள்கிட்ட நம்பிக்கைக்கு மாறாக வந்து நடந்து கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான உதவிகள் கிடைக்குமான்னு சொல்லி தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் வந்து சொல்கிறேன், தாராளமாக வந்து இந்த ஃபேமிலிக்கான மருத்துவ உதவிகளை யாராச்சும் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் மேலதிகமாக வந்துட்டு அவங்க கேட்ட மாதிரி கடனுக்கான இது ஹெல்ப் ஏதாச்சும் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னாலும் பண்ணலாம். ஆனால் இது வந்து மற்ற சேனல் அப்படிங்கிறதுனால இது ஹெல்ப்பாக இருக்காது. இது முழுக்க முழுக்க இதில் தான் நாங்கள் ட்ரை பண்ணி போடுவோம். ஸோ அந்த சேனலில் தான் அப்படி ஹெல்ப்பாக வந்து பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆளை வந்து இன்றைக்கி நேரில் காணணுமே ஆள் நான் கையோட கூட்டிகிட்டு போயிடலாம் போல இல்லை.
ஆளை பிடிச்சது கொண்டு போனான் பரவாயில்லம்மா, இங்கே அப்படியே கொண்டு போனா எனக்கு பரவாயில்ல.
ஆ
இவ்வளோ அட்டுணியம்மா இருக்குமா தகப்பன் அவருக்கு கதைக்கிற காலம்மா இப்படி அடிச்சது அதுக்கு தாங்க இல்லாமல் அப்படி வாய் ஆட்டுறான் என்று அதுக்கு அடிக்கல தானே தெரியும்.
ஆ எந்தெந்த ஏரியாவுக்கு போவாங்க கூட? ஆ ஆ வாயா
ஆளை வந்து கொண்டு என்னப்பா அவளுக்கு இப்போ பதிமூன்று வயசு வாங்கிட்டு
எத்தனை வயசு ஆளுக்கு இப்போ? அந்த உங்களை இதை எடுத்து வைக்க சொன்னல, எடுத்து வச்ச நீங்களா கடிதம்
எல்லாம் கட்டி அவ சரவியில் எத்தனை நம்ம கெஞ்சி போட்டு வந்தேன். அவர் அவர் கேட்குறாரு, உங்களுக்கு இந்த புள்ளைய வளர்க்கலாண்டு கேட்குறாரு.
டிஎஸ்சியில்
அப்படி கூடணுமான்ருக்கு.
அண்ணா கூட்டிட்டு போய் கொள்ளி காட்டுறேன் நீங்களா?
ஓ நான் போய் புள்ளைய கொடுத்து போய் கேட்டேன் உங்களுக்கு அவ வந்தவங்க நேரில் பார்க்குறதுக்கு நம்மட அரிசி எடுத்து இல்லை அது இல்லை அவ அவங்க இதில் இருக்குது இப்போ ஜிஎஸ் ஆஃபீஸில் இருக்குது.
எங்கே எந்த சிறுவன் நடத்து பிரிவு? அடுத்தது சிறுவன் நடத்து பிரிவு இருக்கா? ஆ
அதுக்கண்டு ஒரு இது இருக்குது. அவங்ககிட்ட லெட்டர் கொடுத்து எல்லாம் கொடுத்து உங்களுக்கு அளவுக்கும்.
இல்லை, இதுக்கு தனியே பிரிவு எங்கள்கிட்ட பக்கத்தில் பற்றுப்புல பற்றுப்புல இருக்குது. தனியே சிறுவன் நடத்து பிரிவு அந்த இது தனியே இருக்குது. அங்கே இன்ஃபார்ம் பண்ணி அவங்க கடிதம் தந்தாங்கன்னு சொன்னால் அதை கொடுத்து இல்லத்தில் எடுத்தால் அதை கொடுத்தா தான் இல்லத்தில் சேர்த்துக்கொள்வாங்க.
ஓ அந்த லெட்டர் வெங்கட்ட இருக்கு, இவங்க இல்லைன்றாங்களே இப்போ எனக்கு.
ஆஹா ஆஹா.
உங்களுக்கு இந்த பொடியை வச்சு அப்போ அவங்க நினைக்கிறாங்க அந்த பொடியை இப்படி திடீர்னான்றதை யோசிக்கிறாங்கல்ல.
அவங்கள்ட்ட தொலைபேசி இலக்கம் என்ன இருக்கா அவங்கள்ட்ட?
இல்லைம்மா எனக்கிட்ட
அது இருந்தால் தாங்க, நாங்கள் அவங்கள்ட்ட கதைச்சு பார்க்குறோம்னு சொன்னால் இல்லத்தில் இப்போ அதை கொஞ்சம் சேர்த்து விடலாம். அதனால் வேண்டாம், பிரச்சனைகளே இல்லை.
ஓ தம்பி சேர்த்து எனக்கு
நீங்கள் வீட்டில் பார்க்குறத விட நல்லா வந்து அங்கே பார்த்துக்கொள்வாங்க. தெரியும், நாங்கள் வீடியோவில் அடிக்கடி ஆசிரமத்தை காண்பிக்கிறோம். மூணு வேளை சாப்பாடு நல்லா, படிப்புக்கானதுகள் அப்படி, உடுப்புகள் அப்படி. அப்போ எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. ஆள் இங்கே இருந்தால் கெட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். நீங்கள் இல்லத்தில் விடுறது நல்லா. அப்போ எல்லாம் கடன்லேயே போய் கொண்டிருக்குது.
என்ன இதம்மா எங்களுக்கு இப்போ நாங்கள் படுத்து நிற்க நீங்கள் அங்கே கேட்டு பார்க்கலங்க இருப்பாங்க. அந்த பாவ மரத்துக்கு இருக்க கடை அவர் தான் இப்போ அவருக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும்.
ம் ரெண்டு லட்சம் கிடக்கு.
ஓ இந்த பொடியை இந்த எல்லாத்தையும் ஜோதிச்சு பார்த்தா நான் சொன்னம்மா நீ போ வேலைக்கு, வேறு என்ன செய்யற நம்மளால இயலாது.
ம்
நானும் போனாலும் எனக்கு இந்த புள்ளைய விட்டு போட்டு போக இயலாது.
ம்
போனால் கடையை பார்க்கறதுனா இல்லை, நானும் தம்பியும் வேலைக்கு போகலாம்.
கடைசா கிளினிக்கு.
வேற பா வேற ஏலா சீனியை போடும் கொட்டி போட்டுரும், ப பல் இதை போடும், ப அருந்து பிஞ்சோப்பிக்கும் கொட்டி போட்டுரும்.
ம்
அப்போ அதில் நான் ஒன்றும் செய்யல.
கடைசா கிளினிக்கே போ கடைசா கிளினிக்கே போகணும்.
அது அது இருந்த ஆ கிளினிக்கு இப்போ நாங்கள் கொப்பியெல்லாம் இருக்கு.
கடைசா கிளினிக்கே போகணும். நீங்கள்
இந்த நாங்கள் போன ஞாயிற்றுக்கிழமை போனேன்.
எப்போ போன நீங்கள் கடைசா? ஞாயிற்றுக்கிழமை. இப்போ அங்கே ஃபேமிலி அங்கே எப்படி என்ன அம்மாங்கள்ட்ட நிலவரம்?
அது போய் கொண்டிருக்கீங்க.
அவங்க ஒரு இல்லை
பிள்ளைய கோசையை சொன்ன நான் செய்தவங்களா? நான் சொன்னேன், நான் தையல் கோசை எதை செய்யுங்கன்னு சொன்னால் நான் உனக்கு மிஷின் எடுத்து தருவேன்னு சொல்லி சொன்னேன்.
புள்ள வேலைக்கு காமென்ஸுக்கு போகண்டு போனேன், நான் எடுக்கலையா அந்த புள்ளைய.
எடுக்கலையா?
காமென்ஸுக்கு போனேன் புள்ள எடுக்கலையா ஒரு வரும்
இல்லை, நாங்கள் சொல்லிட்டு போனது கடைசியாக வீடு கடைசியாக கொடுத்ததில் சொன்னாங்க, நீங்கள் தையல் கோசை எதுவும் முடிங்கம்மா, நாங்கள் மி தையல் மிஷின் இதுகளை ஒழுங்கு பண்ணி தரோம், அதில் வந்து வீட்டை வந்து பிழைக்கிற மாதிரி பார்க்கலாம்னு சொல்லி சொன்னேன். நான் இப்போ காமெண்ட்ஸுக்கு போயிருக்காங்களேண்ணே.
போனேன் எடுக்கலையா அந்த புள்ள வந்தது.
தையல் கோசை செஞ்சால ஒரு இடத்தையும் செய்யற இல்லையா?
ஒரு இடத்துல இல்லைம்மா பெருசா
இல்லை, இது இல்லை இல்லையா? ம் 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 ஸோ இப்போ தான் நிலவரத்தை வந்து பார்க்கலாம்னு வந்து அப்போ ஒரு நாளைக்கு நார்மலாக வந்து எவ்வளோக்கு உங்களுக்கு வருமானம் வருது?
வருமானம் எங்கம்மா சாப்பாட்டுக்கு போகும்.
ம்
நம்மளோட சாப்பாடு சிலவா அதுக்குள்ளால பார்க்கலாம். இப்போ அரிசி எடுத்து இதுக்குள்ள சமைக்கிறேன்.
அதில் இப்போ உங்கள்கிட்ட இப்போ இந்த இந்த மருந்து இந்த மருத்துவ பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் சாப்பாடு இது நார்மலாக அப்படி போய் கொண்டு இருக்கு.
நீங்கள் அந்த டிஎஸ் ஆஃபீஸாக ஏதாவது உதவி செய்வாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு இப்போ எங்களுக்கு தான்.
ஆ அந்த இதுக்கு இதுக்கு தருவாங்கண்ணே எவ்வளோ?
ஓ ரெண் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அது ஊனம் இவருக்கு ஊனமிட்ட காசும் தராங்கல்ல, அந்த காசும் இல்லை.
ம்
ஐயாயிரம் ரூபா ஆறு நானா செத்தா தானா தருவாங்களா எங்களுக்கு அந்த காசு?
அது இந்த வருஷத்துக்கு தான் அந்த இதை வந்து நமக்கு மாறி தருவாங்க.
அப்போ செய்கிறவங்க யாராச்சும் ஒரு ஆள் சேர்த்தா தான் உங்களுக்கு தருவாங்களா?
செத்ததானா அந்த காசு எங்களுக்கு தருவாங்களாண்டு இல்லை.
ம்
பிறகு எங்களுக்கு அந்த கொடுப்பன ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாரது, அந்த என்ன ஒரு எஸ்எம்எஸ் தான் அது வாரது.
ம்
அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இப்போ ஐயாயிரம் ரூபா கூட்டிக்காங்க. அப்புறம் ஐயாயிரம் ரூபா தான் மாதம் உண்டு.
ம்
அதால் ஒப்பேத்த ஏழுமாம்மா இந்த பிள்ளைய பார்க்குறது, அந்த பிள்ளைய பால் படி கொடுக்குறது ஒரு இதுவும் செய்ய இயலாது.
சரி சரி சரி. இப்போ இவங்க எத்தனை? ரெண்டு வருஷம் ஆயிட்டு. ரெண்டு வருஷம் ஒன்பதாம் மாதம் வந்து ரெண்டு வருஷம் ஆகுது.
இப்போ இந்த ஒன்பதாம் மாதம் அந்த ரெண்டு வருஷம் கடைக்கு ஒரு வயது.
ஸோ இது கடைசிக்கு ஒரு வயசு. இந்த ஒன்பதாம் மாதம் தான் நம்மளோட சேனலுக்கு ரெண்டு வயசு ஆகுது அந்த சேனலுக்கு. அப்போ உள்ளே போய் நாங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா?
சரிங்க.
ஓகே, இப்போ நான் வந்து கடைக்குள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறேன் பாருங்கள். அதாவது ஃப்ரிட்ஜு வந்து அவங்கள தான் வந்து வட்டிக்கு அந்த காசு வேண்டி இப்போ வட்டி எவ்வளோ, சாரி வட்டியாக கடனை வாங்கின காசு வேண்டி அதை கொடுத்து கொண்டிருக்காங்களான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் எடுத்துவாங்க.
அப்படியே கும்பமெல்லாம் வச்சு சாமியெல்லாம் நல்லா தான் கும்பிட்றாங்க. சோடா இது, அப்புறம் பிஸ்கெட், அப்புறம் சந்தனக்குச்சி, நுழம்பு கோயில், அங்கால நூடுல்ஸ், தெரிஞ்ச சாமான்லேருந்து தெரியாத சாமான் இருக்குது, ஊதுபத்தி அது இதுன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. பிஸ்கட் இங்கால சோஸ், அங்கால கம் இதுன்னு சொல்லி நார்மலாக கூட இல்லாமல் உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஸ்கட்ஸ் ஐட்டம் தான் போட்டிருக்காங்க. நார்மலாக இங்கே பிஸ்கட் ஐட்டம் அது ஐட்டங்கள் அதில் வந்து கொஞ்சம் கூட போகும். அதுவும் நம்மளோட பிரசாந்த பிளாக்னு சொன்னால் பயங்கர ப்ரோ.
நூடுல்ஸ் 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 வேணும்.
நீங்கள் நீங்கள் சும்மா எடுப்பீங்க, அதுவும் மெகிண்டா நீங்கள் கூட சாப்பிடுவீங்க.
நூடுல்ஸ்
நீங்கள் ஏற்கனவே கடனில் போகுது.
பட்டர் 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 நூடுல்ஸ் பேக்கெட்டு அங்கே டிப்பி டிப்பி
ப்ளக் பண்ணுங்களேன், என்ன நினைக்கணும்னு சொல்லுங்க, எனக்கு தெரியாது. பாய் சாமான் சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால் இது ரிங்ஸோ ரிங்ஸோவில்
ஓ பார்த்தேன், நீ கை வச்சாலே விழுதுடா, கை வச்சாலே விழுது.
அதுதான்
கடைக்கு வேலைக்கு வேணுமாட்டா சொல்லுங்க அக்கா, விட்டுட்டு போகிறேன் ஆள்.
இது வெங்காயம் உருளைக்கிழங்கு.
மூணு வேளை சாப்பாடு மட்டும் கொடுத்தீங்கடா சரி. என்ன
ஆ என்ன வேணும் கடைக்கு
ரைட்.
சொல்லுங்க.
அப்போ
கடைக்கு வந்தால்
மயிலோ மயிலோ அண்ணன் குடிச்சா
இது மைலோ இல்லை, இது கொத்தமல்லி ஜூஸ்.
ஆ ஆ கொத்தமல்லி இருக்குது.
மைலோ இல்லை, மைலோ நாங்கள் எடுக்கல.
இந்த கடை உனக்கு இடங்கானா அதானே பிரச்சனை இப்போ அப்படின்னு நான் புதுசாக இன்னொரு கடன் கட்டி கொடுக்கணும்.
இந்த மிக்சர் மிக்சர் வேணுமா? என்ன இது என்ன ஜெலியா?
ம் ஜொலி இல்லை ஜெலி.
ஜெலி.
ஸோ இவ்வளவு தான், பெருசாக ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து இங்கே எடுக்கிறது ஆனால் இல்லை சிலது அந்த ஆக்கள் வண்டியில் போடுறேன்னு, அது சிலது வண்டியில் வந்து போடுறேன்னு சொன்னால் என்னண்ணா?
இல்ல சாந்தன் எடுக்கிறேன் நம்மளோட வண்டியில வண்டியில வருவது ஞாயிற்றுக்கிழமையில ஒரு ஆள் வருவாரு, கருத்த ஜீப்பு.
ஆ
அப்புறம் திங்கக்கிழமை ஒரு கொடியன் வருவான்.
ஆனால் இது இப்போ ரிங்ஸோல்லாம் யார்கிட்ட எடுக்கிறீங்க?
ஓ திங்கக்கிழமை அது கொஞ்சம் வந்து நம்மட கடையில
இல்லை கடையில் எடுக்காம சந்தையில் அவங்க கொம்பனியில் எடுத்து இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு
அப்படி வர மாட்டாங்கம்மா.
ஆ
அப்படி நம்மட காசு கணக்கு இருக்கு, லட்சக்கணக்கு அவனுக்கு வந்து போடணும்.
சரி அப்படி இல்லையே.
அப்படி இல்லை
ஆ அப்படி வர மாட்டாங்கம்மா.
யார் சொன்ன?
நான் கேட்டு விசாரிச்சேனா.
கேட்டதுங்களா?
ஓ வரமாட்டானே இல்லாம
கேட்டதா உங்களுக்கு இப்போ இது எவ்வளோ படி குறைச்சி போட்டு தராங்க?
எனக்கு ரெண்டு ரூபா இருக்கு ஒரு பிஞ்சவுல.
ஒரு இன்ச்சுல ரெண்டு ரூபா இருக்குது, அது போதாது.
ஓ ரெண்டு ரூபா இருக்கு. இன்ன இருக்கிறதுல ஒரு ரூபா இருக்கு, இதுல இதுல ரெண்டு ரூபா இருக்கு.
ஆ ஆத்தாடி, அப்போ அது போதாது.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நானும் கடையில் நின்றுருக்கேன்.
அப்படி என்னம்மா அது?
நான் அப்படி இல்லை, லட்சக்கணக்கில் சாமான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்
இப்போ இந்த பிஸ்கெட் ஐட்டம் அந்த இது இருக்கு தானே, கொம்பனியில் இப்போ நம்ம கடையில் எடுத்து அவங்க ஒரு லாபம் வச்சு தான் நமக்கு தருவாங்க.
ஆ
இதே இது நம்ம கொம்பனியில் எடுப்போம்னு சொன்னால்
கம்பெனி எங்களுக்கு தெரியாம நாங்க ஆட்ட போய் ஆட்ட விசாரிக்கணும்.
அப்போ டிஸ்ட்ரிபியூட் நம்ம செய்யணும் போல இருக்கலாம்.
அவர கடையில போய் ஓ
டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க தானே, அவங்க வந்தால் இப்போ நூடுல்ஸ் மெகி பேக்கெட் எல்லாம் அப்படியே பெக்கா அந்த பாக்ஸில் வரும், அப்படியே பாக்ஸ் எவ்வளோ ஒன்று போட்டுருவாங்க. அது நம்ம இப்போ அவங்களுக்கு செக் இல்லைன்னு சொன்னால் அடுத்த கிழமை காசு ஆரண்ட மாதிரி தானே. அதுக்கும் விற்ற முடிய காசு கொடுக்குறோம். விற்கலன்னு சொன்னால் அவங்ககிட்ட ரிட்டர்ன் கொடுத்துடலாம். ஆனால் இவங்ககிட்ட ரிட்டர்ன் கொடுக்கலாமா? இல்லை.
குடுக்கல, கடையில எல்லாம் குடுக்கல. நான்
ஆனால் அவங்ககிட்ட அப்படி இல்லை. நீங்கள் இப்போ பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துட்டீங்க, சேல் ஆகலை
டேட் டேட் சேலாகல இல்லை டேட் முடிஞ்சாலும் ரிட்டர்ன் பண்ணலாம் அவங்கள்ட்ட.
இல்லைன்னு சொன்னால் டேமேஜ் ஆகிருக்கு, இல்லை அவங்க திறக்க எதுவும் பிஞ்சு இருக்கு, சோஸில் எதுவும் இதுன்னு சொன்னால் நம்ம கொடுத்த மாட்டோம்னா அதுக்குரிய சாமான் திருப்பி ரிட்டர்ன் தருவாங்க.
ஹோட்டல் இருந்தாலும் ரிட்டர்ன் பண்ணலாம். அதான் அதுதான் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறதுக்கும் கடையில் எடுக்கிறதுக்குமான வித்தியாசம். ம் ம் அதான் அப்போ பிரச்சனை.
ஏன்டா நான் வேலை செஞ்சேன் ஆறு மாதம்.
ஒன்றை வச்சு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நடத்தலாம்.
அதில் அந்த மாவு நறுக்கிற வேலை இருக்கு தெரியுமா, டிஷ்ஷர் அள்ளி நறுக்க உடம்பெல்லாம் டஸ்ட்டு படும்.
ம் கஷ்டங்களை சொல்கிறார். இப்போ பிரச்சனை இல்லை. மூணு வேளை சாப்பாடு மட்டும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கடையிலேருந்து வியாபாரம் செய்து தரதுக்கு ஆளை விட்டுட்டு போவோம். டேரெக்டாக டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து சாமான் எடுத்து வச்சு
சரி சரி, அவருக்கு அவருக்கு தேவைப்பட்ட சாமான்லாம் கொடுக்கணுமே, சோறு கொடுக்கணும்,
நாம நான் குளிக்க நான் குளிக்கிறலே
தேவைப்படுற ஜாமான் இல்லை, அவருக்கு தேவைப்பட்ட ஜாமானே தே காட்டுக்கிட்டலாம் தேவை.
போனுக்கு காட்டு கொடுக்கணும்.
அவருக்கு தேவைப்படுற தேவைப்படுறது சாமானே மூணு வேளை சோறு தான் அவருக்கு.
எந்த போன வேணா தாரேன், நீங்க வச்சுக்கோ.
நீங்கள் அதை மட்டும் கொடுத்தீங்களாச்சு
சோத்தை மட்டும் கொடுத்து சரி வருமா?
சாப்பாடு மட்டும் தந்தா போதும்.
அதுதான் தேவை, அதுதான் தேவை எங்களுக்கு.
அதான் சரி பிள்ளைகளுக்கு
முன்னுக்கு பின்னுக்கு ஆத்துல போய் குளிக்கிற சாப்பிட்ற இப்படி எதிரிங்க வேண்டிய.
ம் முதல்ல கடிவான்ற
ஆத்துல குளிக்க சோப்பு வேணுமே.
சிவப்பு ரைட் ஓகே.
நான் குளிக்கிறலே சும்மா தேய்க்கிறல.
அப்போ
எஞ்சி வர எப்படி இருக்கேன் கையில.
ம் அதான் வெள்ளையாக இருக்கிறீங்க. ரைட். அப்போ இருக்கிறதெல்லாம் வந்து இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. இதை தாண்டி ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் இதை வச்சு கொண்டு தான் இப்போதைக்கு அவங்கள்ட்ட சாப்பாடு செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
முக்கியமான ஒன்று இருக்கு.
என்ன சொல்லுங்க ப்ரோ. ஆ அங்கே கை போகக்கூடாது. இதுக்கு லொக்கர் அடிக்கலையடா, லொக்கர் ஒன்று அடிச்சு இந்த உடஞ்சிட்டா தானே பார்த்து.
லொக்கர் உடஞ்சிட்டுமா பாதி உடஞ்சிட்டாங்கம்மா.
இதில் லொக்கர் ஒன்று அடிச்சு கொடுத்தேன் நான். நானாக தானே செய்தவர் இங்கே, நானாக தானே செய்தவர்.
அது சைஸ் எடுக்க சொன்னா அவர் ஏழாண்ட வரான், வேற ஆட்ட போச்சுன்னா போய் இந்த நேரம் இல்லை,
இல்லை இல்லை இது எப்படி வைக்கிற சேஃப்டி இல்லை. லொக் லொக்கன்னு
சேஃப்டியில்
சேஃப் இல்லை. நான் சொன்னேனா
சொன்னால் இப்போ நம்ம
இந்த பாருங்க, இப்போ நல்ல வேலை ஓம் அந்த தலை இருக்கு இல்லாட்டி.
வரட்டா
ரைட் வைங்க ப்ரோ.
என்ன இருக்குன்னு சொன்னா லொக் எனக்கு இந்த ரிங்
எடு.
செஞ்சுதான் கடும் போவோம்.
ஷோவுக்கு பொருந்தது இல்லையே.
உனக்கு ரிங் சொல்ல உனக்கும் கடைக்கும் பிறந்து இல்லை. ஏதோ உன்னைய நம்பி இப்படி கடையில் வேலைக்கு போடுற, தட்டிப்பட்டு தட்டிப்பட்டு கீழே விழுது. வழியில வா.
இங்கம்மா அவருக்கு ஒன்று ஐம்பதுக்கு நான் கொடுக்குறதுக்கு இருபத்தி மூவாயிரம் காசு மூன்று நாலு வியாபாரம் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
எதுக்கு அந்த கடைக்கு கொடுக்குற காசு?
மூன்று நாலு அஞ்சாயிரம் ஓ இருபத்தி மூவாயிரம் ஒன்று ஐம்பது அவர் கொடுக்குறதுக்கு நான் என்னம்மா செய்கிறேன்?
ம்
இதுக்கு மிச்சம் கொடுக்குறதுக்கு இருபத்தி மூவாயிரம் காசு கொடுத்திருக்கேன் அவர்கிட்ட. இப்போ தம்பியோட கொடுத்து போட்டு வந்தோம். இப்போ அப்போ அவருக்கு தெரியண்டா கஷ்டம். மூன்று நாலு வியாபாரம் பண்ண காசு அது.
இல்லை இல்லை அவர் கஷ்டம் நான் அப்படி சொல்லலை, அவர்கிட்ட எடுக்க வேணாண்டா அப்படி நாங்கள் சொல்லலை.
ஆமா ஓ ஓ இதான் அவர் கல் இருக்கிறது அவர்.
இதுக்கு வயது கல். ஆஹா. இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க இப்போ?
இதுக்கு இப்போ குளிச்சா வந்திருக்காங்க, குளிச்சால கரைக்கிறோம்.
குளிச்சல கரைக்கு.
ஓ குளிச்சால கரையுமான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பி கிளினிக்கு போகணும்.
ஆஹா.
சரி அடுத்த கிளினிக்கு போகணும் பறிச்சுட்டு சொல்லுவாங்க.
எங்கள் ஃபைன் இயருக்கு போகிற நீங்கள் என்ன?
ஓ பையனு கிரேட்டாக என்ன இதம்மா அவர் பயப்படுவார், கொண்டு போனோம் திருப்பி வெட்டுவாங்க கீறுவாங்கன்ட்டு. அது ஆளுக்கு பசியாக நேக்கினேன்.
ஓகே, என்னென்னு சொன்னால் உண்மையில் நாங்கள் சொல்லியிருந்தோம் இந்த சேனலில் முழுக்க முழுக்க, அதாவது ஆர்ஜே தமிழா சேனலில் யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணமோ அவங்களோட நிலைமைகளை வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ இருக்கிற இந்த சேனலில் காண்பிப்போம் அப்படி சொல்லி. ஸோ அதுக்கமைய முதல் வீடியோ நாங்கள் செய்திருந்தோம் அந்த சேனலில். அதாவது நாற்பதாம் கிராமத்தில் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு வந்துட்டு வாழ்வாரத்துக்காக வேண்டி அரிசி வண்டி கொடுத்துருந்தோம் விற்பனை செய்ய சொல்லி. அதுவும் இல்லை, அவங்களுக்கு பிள்ளைகள்ட்ட படிப்புக்கு சைக்கிள் வண்டி கொடுத்தோம், அதுவும் இல்லை, படிப்புக்கான உதவியை மாதம் மாதம் செய்தோம். அந்த பிள்ளையே வந்து இல்லை இப்போ. ஸோ அந்த குடும்பத்தை நிலைமையை வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ எல்லா குடும்பங்களும் வந்து எப்படி இருக்காங்க உண்மையிலேன்னு சொன்னால் உதவி செய்தவங்களுக்கு அப்போ தான் ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ அக்காவுக்கு வந்துட்டு யார் யாரெல்லாம் அந்த கடை கட்டி கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். ஒரு வருஷமாயும் கூட இப்போ அதை வந்து நடத்தி கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் வந்து இப்போ அவங்களுக்கு கடன் வந்து இருக்கிறதுக்கான காரணம் வந்து அண்ணாவுக்கான இந்த மருத்துவ அதாவது சிகிச்சைக்கான செலவுகள் தான். இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் என்னமோ பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ மொத்தமாக வந்து உங்களுக்கு கடன் சொன்னால் கிட்டத்தட்ட எவ்வளவு கிட்டே இருக்குது?
ஒரு மூன்று கிட்ட பார்க்கலாமா?
மூணு கிட்டே இருக்குது.
ஓ மூன்று லட்சம் இருக்கு காந்தந்த கடனோட வியாபாரிமா இருக்கு.
அதாவது இந்த ஒப் ம்
நான் ஒரு கிழமை கிழமை பத்து அஞ்சு பதினஞ்சு
அதாவது அண்ணாட கிளினிக்கு வேண்டிய காசுலேருந்து கடை காசுலேருந்து எல்லாமே மூன்று லட்சத்துக்கிட்ட இருக்குது.
ஓ அது மூன்று மூன்று லட்சம் காசு இருக்குமா.
ஓகே, என்னென்னு சொன்னால் உண்மையில் அக்காவுக்களுக்கான மெடிக்கல் செலவு, அதாவது இந்த சிகிச்சைக்கான செலவு யாராச்சும் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணலாம். அதை வந்து நாங்கள் மற்ற சேனலோட காண்பிப்போம். அண்ட் வந்து இந்த சேனலோட வந்து காண்பிக்கும் போது இதனால் வரைக்கும் இந்த உதவி செய்தவங்களோட மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும். அண்ட் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏதோ இதால் வந்துட்டு உங்களோட சாப்பாட்டுக்காச்சும் இது வந்து உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறதுல வந்து சந்தோஷம்.
ஏம்மா அரிசி எடுக்கல, அதுக்குள்ளால புள்ளை விரும்பி சாப்பாடு புல்லு பொடியினே சாப்பிட்றேன். அப்போ இதுக்குள்ளால எங்களோட சீவியம் போகுது.
ஆ ஏ இங்கே வா, இங்கே வா, இங்கே
ஆளை கொண்டு போகணும். ஆள் நல்லா முத்தி விட்டாரு.
பார்த்தீங்களாம்மா எப்படி இருக்காருண்டு கேளுங்க, எப்படி இருக்காருண்டு பாருங்களா, பாருங்களா.
எங்கண்டே பள்ளி போகலையா? ஆ என்னது? ஆ எங்கே போய் விளையாட்டு வராய்? சைக்கிள் அண்ணாவுக்கு படிக்க தான் நீ வேண்டி கொடுத்தது.
ம்
அண்ணா வேலைக்கு போயிட்டான். அண்ணா பா அவர் பாஸ் பண்ணா என்ன படிக்கிற ஐடியா இருக்காமா அவருக்கு?
அவருக்கு நீ அவரு அவர் வெளிநாடு போகிறதுக்கு இதுக்கு ஆளு
அப்படி விட்டுறாங்க. ஏ லெவல் ப ஏ லெவல் செய்ய விடுங்க, ஏ லெவல் செய்ய விடுங்க. அதுக்காக ஏதாச்சும் பிரச்சனை எங்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் அது எது எக்காரணம் கொண்டு பிள்ளைகள்ட்ட படிப்பை வந்து இட நிறுத்தம் செய்கிறாங்க. நல்ல ரிசல்ட்னு சொன்னால் படிக்க வைங்க. நல்ல ரிசல்ட் இல்லைன்னு சொன்னால் ஒரு கோர்ஸை முடிச்சுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது நல்ல.
கோசு ஆளு போப்பாது போல இருக்குது.
இப்போ ஏசி மெக்கானிக்கல்னு சொன்னால் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட்டு இந்த கோர்ஸை செய்ய வச்சுட்டு நீங்கள் வெளிநாட்டு அனுப்புனா ஓகே.
என்ன கோசி போகணுன்னு சொல்லிக்கிட்டாங்க.
ம் அந்த மேய்ச்சல் கோசம்
என்ன கோசி போகிறேன்னு சொல்லி
என்ன
ஓடாய் ஓடாய் கோஸ்
மேசன் கோசி ஓடா கேஸ் இதை செய்ய போறா போல இருக்குது.
ஓடாது இல்லை, அதெல்லாம் செய்தால் நார்மலாக வெளியில் இதை வந்து வெளியில் இதே இல்லாது. நீங்கள் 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 என்ன செய்யணும்னு சொன்னால் இதான் நான் ஏசி மெக்கானிக்கல் சொன்னால் சிசிடிவி இதில் கோர்ஸில் முடிக்க சொல்லுங்கள்.
ஓ
நம்ம இல்லத்துக்கு போவோம் சரியா?
உடுப்பட உடுப்பட
அதுக்கு தான் வந்து உன்னை கூப்பிட்டு போகணும்னு சொல்லி வீட்டில் நிற்கிறான்ல.
ஆள் நல்லா முந்திட்டாருண்ணே பாய் காட்டுறது.
நீ அம்மாக்கள் சொல்லலை, இங்கே பக்கத்து வீட்டிலேருந்து எங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க டெய்லி. நீ அம்மாக்களுக்கு ஏசுறியா, அப்பாவுக்கு ஏசுறியா? ஆ வீட்டில் நிற்கிற இல்லையா?
இடையில பக்கத்து வீட்டில் கல்லால் இருக்காரு அப்பா இரவுல.
ஆ ஆ சரி பள்ளிக்கூட்டு போ. போன வாட்டி நீ குளத்துக்குள்ளே குளிச்சுட்டு வந்தேன்னு சொல்லும்போது என்ன சொல்லிட்டு போனாண்ணா? என்ன சொல்லிட்டு போன சொல்லுவா?
மூணாண்டு
ஆ இல்லது போ ரெடியான்னு சொல்லிட்டு போனல. நீ ஓகேன்னு தானே சொன்ன. நீ இல்லைன்னுண்ணா ஓகேன்னு இல்லைன்னு சொன்னதா?
ம்
இல்லத்துக்கு போவோம், நான் அடுத்த வாட்டி வரும்போது ரெடியா நில்லு நான் கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லும்போது என்ன சொன்னேன்?
ஓ போகண்டண்ணா
ஆ இப்போ என்ன போவோம் தானே? ஏன் ஏலாது ஏன் இல்லை இங்கே இருந்தால் தான் விளையாடலாம். என்ன அப்பாவுக்கு ஏசுற நீயா?
என்ன கடிக்கிறேன் நானே.
ஏன் அடிக்கிறவர் உனக்கு சொல்லு?
பார்த்தீங்களா தம்பி?
ஆ ஏன் அடிக்கிறேன்?
அது கொஞ்சம் விடு.
இது இது பூரா பார்க்கும்போது அந்த படி என்ன என்னன்னு சொன்னால் நுவரேலியாவில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம் நாங்களே ஒரு போலீஸ் கேஸுக்கு.
ம்
அங்கே இவனை போல ஒரு படி என்று இருப்பான் வந்துட்டு அம்மா அடிச்சுட்டு அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான்.
அம்மா
பார்த்தா அம்மாக்கள் வந்து முதல் நாள் வந்துட்டு அவன் தம்பியை காணலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவன் அந்த நைட்டில் வந்துட்டு ரதல் என்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டு நைட்டில் ஏழரை எட்டரைக்கு வந்துட்டு இது டைம் டோல் வேண்ட போயிருக்கான் ஒரு படின்ட்டு.
அப்படித்தான் அப்படியே நான் தான் அவனே செஞ்சு அவனே ஒன்று போய் போலீஸில் சொல்லின்னு சொல்லுவான். அப்படியே நான் தான் தம்பி அவனுக்கு போய்.
நீ இங்கே இருக்கதோ இல்லை, நீ அடுத்த கிழமை ரெடி ஆகு, நாங்கள் வாரம் இல்லத்துக்கு போவோம் சரியா? என்ன
சரி இந்த சேட்டைக்கு
இந்த சிரிக்கிறதெல்லாம் பாரா, இதெல்லாம் வேலைக்கு நீ ரெடியாகு, அண்ணா வருவோம் கூட்டிகிட்டு போவோம் சரியா? இல்லது போவோம். நீ அப்பாக்களுக்கு அம்மாக்களுக்கு இருந்து குடைச்ச கொடுத்தது காணும், நீ படிக்கணும் சரியா? ம் இலங்கை என்ற சுதந்திர தினம் அடைஞ்ச டேட்டை சொல்லுப்பா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு
டேய் தொண்ணூத்தெட்டா தொண்ணூற்றி நாலா?
தொண்ணூற்றி நாலு
டேய் தொண்ணூற்றி நாலா தொண்ணூத்தெட்டா?
தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு
தொண்ணூத்தெட்டு இல்லையா? அப்போ ஆ எதுண்டா
ஏதாவது இருந்துட்டு போட்டு.
எனக்கே தெரியாது, அதனால தான் அவன்கிட்ட கேட்டேன்னா அவனுக்கும் தெரியாம இருக்கு. அவன் ஸ்கூலுக்கு போகிறான். சரி, இல்லத்தில் ஒன்று இல்லத்தில் ஒன்று விட்டா நீ சரியா சொல்லுவா, சரியா?
தொண்ணூத்தெட்டு.
அப்போ இல்லத்துக்கு போவோம், அடுத்த கிழமை வாரம் ரெடியான இல்லை, சரியா? ஓகே, உண்மையில் நான் சொன்ன மாதிரி வந்து அண்ணாவோட மெடிக்கல் இதுக்கு வந்துட்டு யாராச்சும் ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நம்பர், ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம். அதாவது சந்தோஷம், நீங்கள் நம்பிக்கைக்கு மாறாக வந்து நடக்கலை, நாங்கள் நம்பின மாதிரியே வந்து இன்றைக்கு வரைக்கும் செய்கிறீங்க. ஸோ அந்த வகையில் சந்தோஷம். அண்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். இதே மாதிரி தான் நான் மற்ற மற்ற ஃபேமிலிகளையும் நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது எங்களோட ஆசையும் தாண்டி ஹெல்ப் பண்ணவங்க ஒவ்வொருத்தருடையும் விருப்பம் வந்து அந்த குடும்பங்கள் நல்லா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு வீடியோவில் காண்பீங்க அப்படிங்கிறது சொன்னது. ஸோ இந்த சேனலில் கண்டினியூவாக இனி அப்படி நாங்கள் ஃபேமிலிகளை வந்து நாங்கள் வீடியோவில் காண்பிப்போம். நாங்கள் மறுபடியும் வந்து சந்திக்கிறோம். நீங்கள் ரெடியாக நில்லுங்க, நம்ம இல்லத்துக்கு போவோம், சரிங்களா?